Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பன்னீரை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்ன ரெசிபிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்துட்டு ஒரு கடாயில் வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக எண்ணெய் சூடானது இதில் பன்னீரை போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே ஆயிலே வந்துட்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ ஆட் பண்ணிக்கிறேன். அது லைட்டாக பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்ருங்க. இது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இது வதங்குற டைமில் நம்ம இதுக்கு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பத்து முந்திரி ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லிச்செடி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மூணு க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கிறேன். கால் ஸ்பூன் வந்துட்டு சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். சீரகம் வந்துட்டு உங்கள்கிட்ட பவுடராக இருந்துச்சுன்னா நீங்கள் பவுடராக ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாதனால நான் கால் ஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு இதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போது ஆட் பண்ண மசாலாவோட பச்சை வாடை எல்லாம் போயிடுச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். இதுக்கு வந்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், மிளகாத்தூள் நான் ஒன்றா அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட தனித்தனியாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் மல்லித்தூளும் அரை ஸ்பூன் வந்துட்டு சில்லி பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன்.
எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இதை வந்துட்டு நல்லா கிளறி விட்ருங்க. கிளறி விட்டுட்டு இதில் வந்துட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு மூடி போட்டு மூடி நல்லா குக் பண்ணலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். நம்மளோட பன்னீரோட மசாலா வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பன்னீரை வந்துட்டு ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் வந்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக கொத்தமல்லி தூவி வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. நான் ஆல்ரெடி ஹைதராபாத் பன்னீர் பட்டர் மசாலாவும் நான் வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன், அதையும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள்.
Thank you all.